நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads உடைய உரிமையாளர் திரு சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து பெயிலுக்கான மனு வந்து தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் எம்டிஏ சிலர் வந்து நேரில் சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் எம்டி வந்து அந்த சந்தித்த நபர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக உறுப்பினர்கள் வந்து கவலை அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக முதல் வேலையாக நான் வந்து அவங்களுக்கு வந்து பணம் செலுத்துவேன், அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. அதே மாதிரி முன்பு இல்லாத பட்சத்தில் தற்போது கம்பெனி வந்து சூப்பராக ரன் பண்ண போகிறேன் நான் வெளியே வந்து அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து அந்த சந்தித்த நபர்கிட்ட வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய பதிவாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த பெயில் கிடைக்கிறதுக்கு இன்னும் சில வாரங்களில் வந்து கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி.